தங்கத்தின் சுவாரசியமான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். தங்கம் பூமிக்குள் உருவாகவில்லை. நட்சத்திர வெடிப்புகள் (Supernova) நடந்தபோது உருவான உலோகம் தங்கம். தங்கம் ஒருபோதும் கெடாது. அது ஜங்காகாது, இரசாயன மாற்றமில்லை, 1000 ஆண்டுகளும் நிலைத்திருக்கிறது. தங்கம் மிகவும் சாப்ட். ஒரு கிராம் தங்கத்தை 2 கீமீ நீளமான கம்பியாக இழுக்கலாம். 24 கேரட் தங்கம் 99.9% தூய்மை. கலவை சேர்த்தால்தான் 22 கேரட், 18 கேரட் போன்றவை உருவாகும். தங்கம் மின்சாரம் நன்றாக கடத்தும். அதனால்தான் மொபைல், லேப்டாப், செயற்கைக்கோள்களில் பயன்படுத்தப்படுகிறது. பூமியில் உள்ள தங்கம் பெரும்பாலும் கடலுக்குள் அடியில் உள்ளது. ஆனால் அதை எடுக்க முடியாது. தங்கம் மருத்துவத் துறையிலும் பயன்படுகிறது. பல் மருத்துவம், மூட்டு சிகிச்சை, சில கேன்சர் மருந்துகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. தங்கம் ஒரு மிகச்சிறந்த முதலீடு. உலக பொருளாதாரம் சரிந்தாலும் தங்கத்தின் மதிப்பு பெரும்பாலும் உயரும். மனித உடலிலும் தங்கம் உள்ளது. ஒருவரின் உடலில் சுமார் 0.2 மில்லி கிராம் தங்கம் இருக்கும். தங்கம் உலகின் மிக அரிதான உலோகங்களில் ஒன்று. உலகில் கிடைப்பதனை எல்லாம் சேர்த்தால் ஒரு ஒலிம்பிக் நீச்சல் குளத்தையும் முழுமையாக நிரப்பாது. மேலும் இது போன்ற தகவல்களை